நடைபெற இருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றரை
சாவி அதுல இருக்கும்.
மாடு விட்டாதே, தயவுசெய்து நிப்பாட்டுங்க. வண்டி பஞ்சரா இருக்கா, வந்து நிப்பாட்டு.
கொஞ்சம் எழுதுங்க. போட்டேன் போட்டு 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 போட்டேன் போட்டேன் போட்டு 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 போட்டு. மெதுவா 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 மெதுவா. போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டேன். மெதுவா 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 மெதுவா.
போட்டு லைட்டாக போட்டு. மெதா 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 மெதாண்ணே மெதா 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 வேணா மெதா போனே அண்ணே மெதா போ மெதா போ. மெதா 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 மெதா. மொத்தம் எத்தனை வண்டிப்பா? ஓணாஞ்சிரோயில் பெரிய மாட்டில் மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து இரண்டாவதாக. தற்சமயம் மூன்றாவதாக விராமதி கருப்பையா கோனார் மூன்றாவதாக விராமதி, நான்காவதாக சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ் நாரசோபுரம் பெருமாடு. தற்சமயம் ஆறாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சிவப்பிரபு, பாண்டிக்கோவில் பாண்டியராஜன், பாண்டிசாமியா பாண்டியராஜன்.
10 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் இன்ஸ்பெக்டர், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக விராமதி கருப்பையா கோனார், நான்காவதாக கொத்தரி நாகராஜ், ஐந்தாவதாக சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ், ஆறாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சிவப்பிரபு. 10 வண்டியிலே 6 வண்டிகள் தனியாக. மெதோ மெதோ மெதோ. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓணான் சிறுவயல் பெரிய மாட்டிலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மூன்றாவதாக விராமதியா சின்ன ஓபலாபுரம் சக்தி பிரதர்சா. நன்றாயின. நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக சிவபாலன், மெதுவா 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 சிவபாலன் இன்ஸ்பெக்டர், கோட்டநத்தம்பட்டி மீச ரவி இணைந்து இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் சக்தி பிரதர்ஸ். அவனியாபுரமா டி புதுப்பட்டியா சின்ன ஓபலாபுரமா விராமதியா? கடுமையான போராட்டம். மெதுவா மெதுவா மெதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓணாஞ்சிறுவயல் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மெதுவா மெதுவா மெதுவா. நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, Onanchiruvayal Ganesapuram இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக டி சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் இன்ஸ்பெக்டர், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக விராமதி.
நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. மூன்றாவதாக டி புதுப்பட்டி, நான்காவதாக விராமதி. இது என்ன பேருங்களே? நாரசு. ஏ, என்ன பேர்? என்ன பேரு? பேர் என்ன? சின்ன மாங்குளம் அழகு ஐந்தாவதாக. ஆறாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சிவப்பிரபு பாண்டிக்கோவில் பாண்டியராஜன் இணைந்து ஆறாவதாக. அப்படி பின்னாடி போயிட்டு பின்னாடி போயிட்டு வந்துடுறேன். தற்சமயம் ஏழாவதாக உறங்கான்பட்டி ராவணன். அது அங்கு ஓட்டுற மாடு வந்துட மாடு. எட்டாவதாக வெங்களூர் அங்குச்சாமி. ஒன்பதாவதாக அது என்ன பேர் என்ன? ஐயோ, அது நல்ல பேருண்ணே. அண்ணே என்ன பேரு? என்ன பேரு? பேர் என்ன பேரு? கொடிக்குளம். AKM Kodikulam எட்டாவதாக. எட்டாவதாக எட்டு தானே. ஒன்பதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ். போட்டேன் ஏறு. என்னடா இந்த இரா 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 அடிக்கிறேன் அடிக்கிறேன்டா இரா அடிக்கிறேன்டா இரா. மைக் வண்டி இல்லடா, ஓட மாட்டேதுடா. மைக் வண்டி இல்லடா. மெதுவா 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 மெதுவா. அண்ணே நிப்பாட்டிங்க, மாடு போனோன்னு போங்கண்ணே. அப்படியே நிப்பாட்டிங்க. ஏறனே முன்னாடி ஏறனே. போட்டேன் முன்னாடி போகலாம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓணான் சிறுவயல் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் SKR Mohansamy Kumar, Onan Siruvayal Ganesapuram இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக விராமதி கருப்பையா கோனார். நான்காவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டத்தின் ஐந்தாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சிவப்பிரபு பாண்டிக்கோவில் பாண்டியராஜன். ஆறாவதாக சின்னமாங்குளம் அழகு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்சாமி குமார், ஓனாஞ்சிறுவைகள் கணேசபுரம் இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் சக்தி பிரதர்ஸ் இரண்டாவதாக. அண்ணே விட்டு பின்னாடி போயிட்டு வந்துருமா? போயிட்டு வந்துடலாமா? அந்த தூரம் இருக்கா? ஆ தூரம் இருக்குண்ணே, தூரம் இருக்குண்ணே. பெரிய மாடு கொடி எங்க? ஆலமரமா? ஏ ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே. தெரியுதா கொடி? வண்டி நிற்கிதா? சரி சரி விடு, அப்போ இதிலே போவோம். திருமணம் காட்டிட்டு வருவோம். ஓனாஞ்சிறுவயல் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்சாமி குமார், ஓனாஞ்சிறுவயல் கணேசபுரம் இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் சக்தி பிரதர்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக விராமதி கருப்பையா கோனார் மூன்றாவதாக. படி போடுகிடு பூரா வண்டி பூரா எதுக்கு வருது? அண்ணே வாணே, மெதுவா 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 காட்டிட்டு போவோம், காட்டி போவோம், காட்டி போவோம், காட்டி போவோம்.
மெதுவா மெதுவா. ஆ போட்டேன் போட்டு போட்டு. மெதுவா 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 மெதுவாப்பா. மச்சான் சொல்லுங்க.
ஏய் லைவே வரலையா?
தெரில ஓட மாட்டேன், என்ன தெரியல, வந்து பாப்பா இருங்க. 4 4 கொடிக்கு 4.
லைவ் சித்ரா வரல, சித்ரா இருக்கு.
ஆ
பாரு.
மெதுவா மெதுவா போனேன். இந்தா இதை உள்ள வச்சுருங்க. பைக்கில் உள்ள போட்டுரு. மெதுவா கொஞ்சம் மெதுவா போனேன். கோணாஞ்சிறுவயல் பெரிய மாட்டிலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்சாமி குமார், கோணாஞ்சிறுவயல் கணேசபுரம் இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஓவலாபுரம் சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக விராமதி கருப்பையா கோனார்.
ஏய் ஓடுறே, வண்டி ஓடுனே. ஹலோ, ஏய் இது சார்ஜர், லேப்டாப் சார்ஜர் போட்டு வை. சார்ஜர் போட்டு கார்டில் மாட்டி வை. இல்லை வந்துட்டேன் அவ்வளோ. சரி, ஓகே ஓகே ஓகே. அது ஒன்றும் பண்ண முடியல, என்னன்னே தெரியல. வந்து பார்த்துக்கோவா. ஆ ஆ. ஏய் நீ மெதுவா போ, நீ மெதுவா போ, நீ மெதுவா போனே. அண்ணா நீ மெதுவா போ. ஏன்னா முன்னாடி முன்னாடி அண்ணா சும்மா என்ன ஹோட்டல் என்ன என்ன 2 மைல் இருக்கு ஹோட்டல். அடிக்க. ஆ கொடி வந்துட்டு சொல்லிடுறாங்க. என்ன ஒரு 2 மைல் இருக்கு. ரெண்டு ரெண்டு சக்தி. ம் இரு, அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஏய் முக்குல அண்ணே, முக்குல அட்வான்ஸ் ஓட சொல்லு. முக்குல அட்வான்ஸ் ஓட சொல்லு. ஏய் மாடு வந்துச்சா, ஓடுறியா? அண்ணே ஓடுறேனே ஓடுறேனே. ஏய் ஓட்டுங்கண்ணே, போன்ல எடுக்க.
ஏய் ஓட்டுறேன் ஓட்டுறேனே, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுறேன். நானே ஓட சொல்ல ஓட சொல்லேன். ஏய் அட்வான்ஸ் ஓட சொல்ல எல்லாத்தையும். என்னண்ணே ஓட்டுறான் வண்டி ஓடு. மெதா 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 மெதா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போட்டு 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 போட்டு. ஏய் விளையா, ஏய் கம்போட விளையா. அண்ணே கம்ப காட்டாதீங்கண்ணே. கோணாஞ்சிருவால் பெருமாட்டிலே பெரிய மாட்டிலே மொத்தம் 10 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்சாமி குமார், கோணாஞ்சிருவயல் கணேசபுரம் இளைஞர்கள் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சின்ன ஓபலாபுரம் சக்தி பிரதர்ஸ். போட்டு லைட்டாக போட்டு. ஏய் தம்பி ரேஸ் பண்ண ஓடியா. மெதா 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 பண்ணே.
ஏய் மெது அண்ணே, நீ கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுறே, மாடு ஓட்டுறாங்கண்ணே. வாணே, நீ வாணே. மெத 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 மெத.
முதலில் நான் இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம்
ஓட்டுயா, ஓட்டுடா, மாடு ஓட்டுறேன்.
மாடு முதல் மாடு. முதலில் பரிசு பெறுவதற்கு பைக் வண்டி பக்கத்தில் தனியா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மகன் சாமிக்குமார் ஓனாசிறுவையில் இந்த கணேசபுரம் இளைஞருடைய மாடு முதல் மாடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வண்டி பக்கத்தில் தனியா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் ஓலாசிறுவையில் கணேசபுரம் இளைஞர்கள்.
விட்டுறோமா? இரண்டாவது சின்ன ஓவலாபுரம் சக்தி பிரதர்ஸ்.